அனைவருக்கும் வணக்கம். இது டிஎன்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா iral kulambu. இறால் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அது காய்கறிங்க, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றி புளி கொஞ்சம் சேர்த்து நம்ம இன்னைக்கு இந்த இறா குழம்பு வைக்க போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி நறுக்கி எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். காய்கறி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி வந்தது. அதனால் இன்றைக்கி இறா குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி நாங்கள் இன்றைக்கி இறா குழம்பு வைக்கிறோம். இப்போ ஒரு சிலர் இந்த குழம்பே பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் வைப்பாங்க. அது கூட நல்லாயிருக்கும், இன்னும் சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாங்கள் தேங்காய் அரைச்சி தான் சேர்க்குறேன். தேங்காய் அரைச்சாலும் இது ஒரு டேஸ்ட்டு, தேங்காய் இல்லாமல் இருக்கிறது அது ஒரு டேஸ்ட்டு, ரெண்டுமே நல்லாயிருக்கும் எறா குழம்பு பொறுத்த வரையும். குழந்தைங்களாம் நல்லா அந்த வாசத்துக்கே எறா வாசம் பார்த்திங்கன்னா அந்த காய்கறியோடு போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா வாசம் பயங்கரமாக இருக்கும். அக்கம் பக்கம் வீடுங்கள்லாம் தெரிகிற அளவுக்கு எல்லாமே என்ன உங்கள் வீட்டில் எறா குழம்பா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லா காய்கறிகளும் ஒன்று ஒன்றா நம்ம நறுக்கி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு கூட பார்த்திங்கன்னா தொலியோடு தான் சேர்க்கணும். ஏன்னா சிலர் வாயுன்னு சொல்லுவாங்க. அதனால் தோலோடு நம்ம அப்படி அறுத்து தண்ணியில் போட்டோம்னா அது பாட்டு ஊறிக்கிட்டு இருக்கும். மணல்லாம் நமக்கு அதுலேயே இறங்கிரும். நான் எப்போவுமே தொலியோடு தான் சமையலில் சேர்ப்பேன். நல்லாவும் இருக்கும் நமக்கு. இந்த ப்ளைனாக சாப்பிட்றத விட அந்த தொலியிலேருந்து இன்னும் எடுத்து சாப்பிடும்போது அந்த கேஸ் ப்ராப்ளத்துக்காக, வாயு ப்ராப்ளத்துக்காக அதை மாதிரி சாப்பிட்றது. ஒரு பீஸே நாலாக இதை அறுத்து சேர்த்துக்க வேண்டியது தான். காய் நறுக்கிற வேலை முடிஞ்சுது. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் சாம்பார் வெங்காயம் அதுக்கு தேவையானதெல்லாம் நறுக்கலாம். அதுக்கு முன்னாடி தேங்காயை சில்ல போட்டு நம்ம கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். ரொம்ப ஊற்ற மாட்டேன், சும்மா ஒரு ரெண்டு பத்தை, ரெண்டே ரெண்டு பத்தை நம்ம ஊற்றினாலே போதும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இறக்கையில் ஊற்றணும் நம்ம, அவ்வளோதான். நான் இந்த தேங்காயை அப்படியே கத்திக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்து விட்டுருவேன். ஈஸியாக வந்துடும், எனக்கு பழகிருச்சு அது.
தேங்காயை இப்படி பொடியை நறுக்கி நம்ம எடுத்துக்கலாம். இவ்வளோதான், ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் போட்டாலே போதும். நம்ம அது ஒரு ருசிக்காக போடுறது. எங்கள் வீட்லேயும் ரொம்ப தேங்காய் அரைச்சி ஊற்றி எந்த ஐட்டமும் ரொம்ப சேர்க்க மாட்டேன். இந்த பலகாரங்களுக்கு செய்யும் போது சேர்க்கறது தான் நான். மற்றபடி என் பிள்ளைங்க வந்து வெறுதா இப்போ நான் உடச்சதுலேயே பார்த்தீங்கன்னா தேங்காய் எப்போ உடைக்கிறோன்னா அப்போல்லாம் ஆளுக்கு ஒரு சில்லை வாங்கி சாப்பிட்ருவாங்க. நானும் அந்த நேரம் சாப்பிட்ருவேன். அதை மாதிரி தானே கட்டி. மற்றபடி குழம்புக்கு வந்து கொஞ்சமாக போட்டாலே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சேர்த்துட்டோம்னா தேங்காய் எண்ணெய் வாடை அடிச்சிடும் நமக்கு. அதனால் கொஞ்சம் சேர்த்தா போதும். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காவை அரைச்சாச்சு. பார்த்திங்கன்னா ரொம்ப விழுவிழுன்னு அரைக்கக்கூடாது. இப்படி திரி திரி கொஞ்சம் இந்த இதை மாதிரி இந்த பக்குவத்தில் அரைக்கணும். ரொம்ப விழுவிழுன்னு அரைச்சிட்டோம்னா நல்லா இருக்காது. கொஞ்சம், அதாவது ஒரு விழுவிழுன்னு ஆறதுக்கு முன்னாடி ஸ்டேஜோ கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். அந்த ஸ்டேஜ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஊற்றி இறக்கும் போது டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக சாம்பார் வெங்காயம் ஒரு அளவாக எடுத்துக்கிட்டு நம்ம பொரிச்சிக்கலாம். சாம்பார் வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு அளவாக தான் எடுத்துக்கணும், ரொம்ப வேண்டாம். ஒரு வெங்காயத்தை நாலாக எடுத்துக்கலாம். நான் ஒரு நூற்றம்பது கிராம் சாம்பார் வெங்காயம் சேர்க்குறேன். நீங்களும் ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிட்ற மாதிரினா தாராளமாக சேர்க்கலாம், கரெக்டாக இருக்கும். ரெண்டு வேளைக்கு வச்சு சாப்பிட்லாம். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கடுகு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக நான் வெந்தயம், சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நான் எப்போவுமே சீரகம் சேர்ப்பேன், அந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு வெங்காயத்தை பார்த்திங்கன்னா பொடியாக ஒரு சாம்பார் வெங்காயத்தை நாலாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை நூற்றம்பது கிராம் வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்ச விட்டு தான் வெங்காயம் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சமையல். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த சாம்பார் வெங்காயத்தை போட்டு நம்ம வதக்குவோம். இப்போ சாம்பார் வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி இருக்குது. இந்த நேரமே நான் பார்த்தீங்கன்னா தக்காளி தேவையான அளவுக்கு நான் ஒரு மூணு நார்மல் தக்காளி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இது எறா குழம்புக்கு மட்டும் ரொம்ப புளிப்பு சேர்க்கக்கூடாது, தேங்காய் சேர்க்கறதுனால அளவான புளிப்பு தான் சேர்க்கணும். அதனால் தக்காளி நான் நார்மல் மீடியமோட கொஞ்சம் சின்னதாக தான் அந்த தக்காளியில் ஒரு மூணு தக்காளி சேர்த்துருக்கேன், நல்லா பழமாக. வதக்கலோடையே பார்த்திங்கன்னா நம்ம அறுத்து வச்சுருக்கோம் இல்லையா காய்கறிங்க, இந்த காய்கறியை நான் இதுலேயே சேர்த்துக்கிறேன் வெங்காயத்தோடையே. ஏன்னு கேட்டிங்கன்னா வெங்காயமும் இந்த காய்கறியும் சேர்ந்து வதங்கும் போது சரியாக இருக்கும் நமக்கு. அதனால் நான் இப்பயே இந்த காய்கறியும் இதுலேயே சேர்த்துக்கிறேன்.
நான் கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் அதில் சேர்த்துருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கையும் அதோடய சேர்த்துறேன். உருளைக்கிழங்க நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. மணல் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா எல்லா காய்கறியும் சேர்த்து நல்லா வதக்கலாம். ஏன்னா இது சாம்பார் வெங்காயம் பார்த்திங்கன்னா காய்கறியோடு சேர்த்து வதக்கும் போது அதுவும் நல்லா அழகாக வெந்துடும். குழம்புக்கு தேவையான பக்குவத்தில் தக்காளி, வெங்காயம், காய்கறி எல்லாமே வதங்கிரும் நமக்கு ஓரளவுக்கு. அப்போ தான் வாசமாக இருக்கும் குழம்பு நம்ம வைக்கையில். அதனால் வதக்கிடுறோம் நம்ம. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி கொத்தமல்லியை நல்லா அலசி எடுத்தாச்சு. நல்லா கைட்டே பிச்சு போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுருவோம். பார்த்திங்களா, காய்கறி எல்லாமே வெங்காயம் தக்காளிலாம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த இறாலை வந்து பார்த்திங்கன்னா நான் அவ்வளவும் போட போகிறதில்ல, ஒரு பாதி தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா ரொம்ப சேர்த்துட்டாலும் இறால் குழம்புக்கு வந்து அந்த அளவு நல்லா இருக்காது. அதனால் ஒரு பாதி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் இதனோடையே பார்த்திங்கன்னா நல்லா சேர்த்து வதக்கணும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் நமக்கு. அந்த இறாலோட நீச்சு வாடை அடிக்காது நமக்கு. நல்லா வதக்கிட்டோம்னா தான் நல்லா அது வதக்கையிலே பார்த்திங்கன்னா அழகாக சுருண்டுரும். நீட் நீட்டாக இருக்க இறாலாம் பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டுரும். ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய இறா தான் இது. அதனால சாப்பிட்றதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும். இது வதங்கட்டும். இப்போ புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு இருக்கும். ஏன்னா கம்மியாக தான் போடணும் இதுக்கு. புளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே காய்கறி நல்லா வதங்கட்டும் இறாலோட சேர்ந்து. பார்த்திங்கன்னா இப்போயே இறா பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு நல்லா வந்துருச்சு பார்த்தீங்களா. ஆக்சுவலாக இந்த வதக்குறதுலேயே பார்த்தீங்கன்னா காய்கறி அரைவாதி நல்லா வெந்துடும். நம்ம இந்த புளி மிளகாத்தூள்லாம் ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாதி மீதி ஒரு பாதி வந்துடும். இதுலேயே வெந்துடும். இன்னும் கொஞ்சம் நேரம் தான் நம்ம அதுக்குள்ளே புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். காய்கறியோட சேர்த்து இறால் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா புளியை வந்து ஒரு பாத்திரத்தில் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன்.
தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்குங்க. ஏன்னா காய்கறி வேகிற அளவுக்கு தண்ணி இருக்கணும் நமக்கு. புளியை ஓரளவு கெட்டியாக கரைச்சிக்கிட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நான் இப்போ இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாப்பொடி நான் வீட்டிலேயே அரைச்சி வச்சது இருக்குது. அந்த குழம்பு மிளகாப்பொடியை நான் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மூணுலேருந்து மூன்றரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஏன்னா தேங்காய் வேறு ஊற்ற போகிறேன். தேங்காய் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் தேங்காய் வந்து ரொம்ப தெரியாது நமக்கு. தேங்காய் பார்த்திங்கன்னா பட்டும் படாமலும் இருக்கிற அளவுக்கு தான் இருக்கணும் குழம்புல, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு பார்த்து சேருங்க, அளவாக முதல் போட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பாருங்கள். பத்தலைன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். முதலே நிறைய சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் குறைக்க முடியாது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கூடிருச்சுன்னா ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை எடுத்து நம்ம குழம்பு கொதிக்கையில் போட்டோம்னா ஓரளவுக்கு அது குறைஞ்சிரும். இது வேகட்டும் நல்லா கொதிச்சு. பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நல்லா சலசலப்பாக நல்லா கொதிக்குது. குழம்பு கலரே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம தேங்காய் ஊற்றி இறக்கும் போது பார்த்திங்கன்னா கரெக்டான அந்த காரசாரத்தோடு இருக்கும். இன்னும் கொஞ்சம் காய் வேக வேண்டியிருக்கு, வேகட்டும். ஓரளவு நல்லா கொதிச்சோடனே மீடியம் தீயில வச்சு வேக வைங்க. பார்த்திங்கன்னா இப்போ குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் வெந்துருச்சு காய்கறிங்கெல்லாம். இப்போ நம்ம இதில் தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். இந்த அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, அப்புறம் தேங்காய் நான் வாடை வந்துடும். ரெண்டு நிமிஷம் நல்லா சலசலன்னு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா நம்ம குழம்ப இறக்க வேண்டியது தான். நல்லா காய்கறி எறா இதோட பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து எல்லாம் நல்லா வெந்திருக்கு. கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, இறால் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதான், குழம்ப இறக்க வேண்டியது தான். இறால் குழம்பு வச்சாச்சு. நல்லா கத்திரிக்காய் முருங்கைக்காவோட சேர்த்து தேங்காய் அரைச்சி வச்ச இறால் குழம்பு சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.